ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். பெண்ணின் துணிச்சல் என்ற கதையுடன் உங்களுடன் இணைகிறேன். காலை ஒம்போதே முக்காலுக்கு சரியாக ரேவதி அலுவலகத்தில் நுழைந்தாள். எட்டு ஒம்பது மாதங்கள் லீவு போட்டு தன் மருமகள் தலை பிரசவத்திற்காக கனடா போய்விட்டு அன்றுதான் அலுவலகத்திற்கு வந்து சேர்ந்தாள். உள்ளே நுழைய ஒரு சில புதிய முகங்களும் சில பழைய முகங்களும் அவளை வரவேற்றனர். அவள் தலைமை அதிகாரியாக பதவி வகித்தாள். எல்லோரிடமும் அன்பாக பழகும் தன்மை உடையவள். தன் கீழே வேலை பார்ப்பவரிடம் தன்மையாக பேசி பழகி அவர்களை சுலபத்தில் வேலை வாங்கிவிடுவாள். புதிதாக ட்ரெயினியாக சேர்ந்தவர்களை தன் கேபினுக்கு வரவழைத்து அவர்களுடன் பேசினாள். பியூனை அழைத்து எல்லோருக்கும் தன் பேரன் பிறந்த சந்தோஷத்தை கொண்டாட சமோசா, கட்லெட், பாதாம் பிஸ்தா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாள். பிறகு லஞ்ச் டைமில் தன் கீழ் வேலை செய்யும் மீனுவை அழைத்தாள். மீனுவின் முகம் சோகமாகவும் வாட்டமாகவும் இருந்தது. மீனு தன் அறைக்கு வரும் நேரம் தன்னோட சிசி கேமராவில் பார்த்து கொண்டிருந்தாள் ரேவதி. ஏன் இந்த பொண்ணு மூஞ்சி சரியாவே இல்லை என்று அவள் முதல் நாள் வேலைக்கு சேர்ந்தது ஞாபகம் வந்தது. மீனு சேர்ந்த முதல் நாள் அவள் பெட்டி படுக்கையுடன் அப்பா அம்மாவுடன் வேலைக்கு சேர காத்திருந்தாள். மேடம் கூப்பிடுவாங்கப்பா, நீங்கள் இங் இங்கே தான் உட்காரணும், அவங்க முக்கியமான மீட்டிங்கில் இருக்காங்க என்று பியூன் ராம்கி கூற வேதனையுடன் அவர்கள் மூவரும் இருக்கையில் நெளிந்து கொண்டிருந்தார்கள். மீனு தன் அம்மாவிடம், அப்பா அம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் மதியம் பஸ் பிடித்து கிளம்புங்க, நான் இங்கேயே ஹாஸ்டல் ஏதாவது பார்த்து தங்கி கொள்கிறேம்மா, நீங்கள் நீங்கள் கிளம்புங்கம்மா என்று அன்பாக கூறினாள். அப்பா ஒரு சிறிய பெட்டிக்கடை ராணிப்பேட்டை போகும் வழியில் வைத்துள்ளார். அம்மாவும் பக்கத்திலேயே இட்லி கடை போட்டு அவர்கள் ஒரே மகள் மீனுவை பிகாம் வரை படிக்க வைத்து போராடி இதோ இப்போது மீனுவிற்கு அரசாங்க வேலையும் கிடைத்துள்ளது. அதில் ஏறுவதற்காக தான் வெளியில் காத்து கொண்டு இருக்கிறார்கள். ராம்கி என்று அழைக்க, மேடம் சொல்லுங்க மேடம் என்று பவ்யமாக வந்தான். அந்த மூணு பேர் எதுக்குப்பா உட்காந்துருக்காங்க, காலையிலேருந்தே உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு என்ன வேணுமா என்று கேட்டாள். அவங்க அவங்க வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருக்காமா, அதை பற்றி பேச தான் உங்களோட உங்களுக்காக காத்திருக்காங்களாம். ஓ, தன் மீட்டிங் முடிந்ததால் அவர்களை அழைத்து வருமாறு கூறினாள். தயங்கியபடியே மீனு நுழைய அவள் பெற்றோர்கள் மிக மிக கூச்சத்துடன் நாற்காலியில் உட்கார தங்களுக்கு தகுதியே இல்லை என்ற போல் கூனி குறுகி நின்று கொண்டிருந்தார்கள். ரேவதி எழுந்து, அம்மா அப்பா தயவு செய்து நன்றாக உட்காருங்கள், அப்பா வாங்க என்று கனிவோடு கூறினாள். ரேவதியின் கனிவை பார்த்த பெற்றோர்கள் தயக்கம் குறைந்து சகஜ நிலைக்கு வர தங்களை தயார்படுத்தி கொண்டார்கள். மீனுவிடமிருந்த அப்பாயின்மெண்ட் கடிதத்தை பார்த்து இன்றே வேலை சேரும்படி கூற அவளும் கண்ணில் ஆச்சரியத்தோடு சரி மேடம் என்றாள். பிறகு ரேவதி அவளின் பயோடேட்டாவை பார்க்க, ஏம்மா நீ எப்படிம்மா ஆஃபீஸ்க்கு வரப்போகிற, தினமும் ராணிப்பேட்டையிலேருந்து உன்னால் எப்படிம்மா வர முடியும் என்று வாஞ்சியுடன் கேட்டாள். அதற்கு மீனு, மேடம் எனக்கு ஒரு ஹாஸ்டல் பார்க்க வேணும் மேடம், நான் அங்கேருந்து தங்கி கொண்டு வார வாரம்தான் ராணிப்பேட்டைக்கு சென்று அம்மா அப்பாவை பார்க்க முடியும். ஓ அப்படியா, சரிம்மா, உனக்கு நல்ல ஹாஸ்டலை நான் பார்த்து தர மட்டும் என்னோடய வீட்லேயே தங்கிக்கோமா, நானே உனக்கு ஒரு நல்ல ஹாஸ்டல் பார்த்து தருகிறேன் என்று கூற மீனுவின் அம்மா அப்பா அவளுக்கு நன்றி கூறி கிளம்பி சென்றார்கள். தன் உதவியாளரை கூப்பிட்டு மீனுவிற்கு வேலை செய்யும் பிரிவு பற்றி கூறி அவர்களை வேலை கற்றுத்தர சொல்லி கூறினாள். சாயங்காலம் ஆறரை மணிக்கு என்னை வந்து பாருமா, நான் என்னோடய வீட்டுக்கு வேணால் அழைத்து செல்கிறேன் என்று கூறி தன் வேலைகளில் ஈடுபட்டாள். மிக மிக அடக்கமாக இருந்தது ரேவதியின் வீடு. மேடம் மட்டும் தனியாக இருக்கிறாரா என்று மீனு நினைக்க, நமக்கு எதுக்கு வம்பு, நம் தாய் மாதிரி அவங்க நமக்கு அடைக்கலம் கொடுத்துள்ளார்கள், அதை வச்சு நம்ம எதுக்கு அவங்களோட பர்சனல் லைஃபெல்லாம் பார்க்கறது என்று மௌனமாக இருந்தார். பிறகு இரவு உணவு உண்ட இருவரும் உறங்கிவிட்டார்கள். ஒரு வாரத்தில் மீனுவிற்கு பெண்கள் விடுதியில் இடம் கிடைக்க நன்றி கூறி மீனு விடுதியில் சேர்த்து விட்டார். அலுவலகத்தில் உணவு நேரம் போது ஒரு இரு நிமிடங்கள் பேசும் வழக்கம் மீனுவிற்கு. ஆனால் ரேவதிக்கு அவளின் மேல் ஏதோ சொல்ல முடியாத பாசம் உண்டு. இப்படியாக போய் கொண்டிருக்க ஒரு நாள் மீனு வந்து, நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் மேடம் என்றாள். ஓ, சந்தோஷமான நியூஸ் தான். யாருமா மாப்பிள்ளை, என்ன படிச்சிருக்கார், எங்கே வேலைக்கு போகிறார் என்று அடுக்கினாள்.
அமெரிக்காவில் வேலை கிடைக்கப் போவதாகவும் ஐடி ப்ரொஃபஷன் இந்தியாவோடு அங்கேயே சம்பளம் மூன்று மடங்கு மேடம், நானும் வேலையை விட்டு சென்று விடுவேன் என்று பேசிக்கொண்டே போனாள். ஏதோ மனதில் பட்டது போல், மீனு, உன் அம்மா அப்பாவுக்கு சம்மதம் தானா இந்த கல்யாணத்தில் என்று கேட்டாள். அவள் என் வீட்டில் பிடிவாதம் பிடித்து சம்மதம் வாங்கி விட்டேன் மேடம். ரிஷி வீட்டில் ஜாதி பிரச்சனையால் நாங்கள் சிம்பிளாக திருமணம் முடித்து வெளிநாடு போகப் போவதாக கூறினாள். ரிஷியை உனக்கு எப்படிம்மா தெரியும் என்று மெதுவாக கேட்டாள் ரேவதி. அவர் ஃப்ரெண்டு மூலம் மேடம். எவ்வளவு நாள் பழக்கம் என்றாள். மூன்று வாரம் மேடம் என்று பதில் கூறினாள். அவள் பேச்சில், கண்ணில், மனதில் எப்படியாவது அமெரிக்கா போக வேண்டும் என்ற வெறி இருப்பதை ரேவதி கண்டு கொண்டாள். தன் மனதில் உறுத்தி கொண்டே இருக்க, நீ வேலையை மட்டும் விட்டுறாத, சபாட்டிக்கல்ங்கிற சம்பளம் இல்லாத லீவுக்கு அப்ளிகேஷன் எடுத்துன்னு வா, நான் சிபாரிசு செய்து மேலதிகாரியிடம் பேசி வாங்கி தருகிறேன். அங்கு நிலைமை பொறுத்து பிறகு வேலை விடுவதை பற்றி யோசிக்கலாம் என்று தீர்க்கமாக கூறினாள். தன் கண்ணில் அந்த வார்த்தையில் இருந்த தீர்க்கமும் திடமும் மீனுவை அடிப்பணிய வைத்தது. அதனால் ஒரு வருடத்திற்கு எழுதி கொடுத்தாள். ஒரு வாரம் லீவும் போட்டாள். ரேவதியும் கல்யாண வேலை போல என்று நினைத்து தன் வேலையில் மூழ்கி போனாள். ஒரு வாரம் மூன்று வாரம் என்று போக அவளுக்கு சந்தேகம் வந்தது. என்னதான் ஆயிற்று என்று மீனுவின் பர்சனல் ஃபைலில் இருந்து அவள் பெற்றோரின் கடை எண்ணுக்கு ஃபோன் செய்தாள். யாரோ ஒரு ஆண் குரல் கேட்டது. தன்னை பற்றி விவரம் முழுவதும் கூற அவன் பிறகு நடந்ததைகளை விவரித்தான். மீனுவும் ரிஷியும் ரெண்டு வாரம் முன்னாடி திருமணம் பதிவு செய்து கொண்டு இரவோடு இரவாக அமெரிக்கா புறப்பட்டு சென்று விட்டதாகவும், ரிஷியின் வீட்டில் ஜாதி கொலைவெறியில் இருந்ததால் மீனுவின் பெற்றோரை அடித்து உதைத்து துன்புறுத்தியுள்ளார்கள். இதனால் மீனுவின் அம்மா சில நாட்களில் இறந்து விட்டதாகவும், அப்பா தற்பொழுது கால்களை இழந்து சிஎம்சி மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சையில் இருப்பதாகவும், கடைகளை தான் தன் வேலையாட்களை வைத்து பார்த்து கொள்வதாகவும் விவரித்தார். பழைய நினைவில் மூழ்கின ரேவதி, மறுபடியும் எப்படி மீனு வந்து வேலையில் சேர்ந்திருப்பாள்? அவளுக்கு நம்ம இல்லாத இந்த ஒம்பது மாசத்துல என்னவோ நடந்துள்ளது என்று அவளை நோக்கினாள்.
கண்களில் நீருடன், மேடம், நான் திருமணமாகி ரிஷியுடன் அமெரிக்கா சந்தோஷமாக தான் சென்றேன். மறு மாதமே கருவும் உற்றேன். அவருக்கு நல்ல வேலை கிடைத்தது. ட்ரெய்னிங் பீரியடில் இருந்ததால் சம்பளம் எங்கள் இருவருக்கும் போதவில்லை. நானும் பார்ட் டைம் வேலையில் பெட்ரோல் பங்க், கடை வேலை செய்து கொஞ்சம் செலவை சமாளித்தோம். எனக்கு எட்டாவது மாதத்திலேயே குழந்தை பிறந்தது. ரிஷிக்கு சில மாதங்களாகவே உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. ஃபிட்ஸ் வர ஆரம்பித்தது. இதனால் சரியாக அவர் வேலைக்கு செல்ல முடியவில்லை. அதனால் அவர் கம்பெனியில் இரண்டு மாதம் சம்பளம் கொடுத்து இந்தியாவிற்கு போகும்படி கூறிவிட்டார்கள். எனக்கும் இதற்கு நடுவில் நல்ல க கம்பெனியில் வேலை கிடைத்தது. ஆனால் குழந்தை பேறு லீவு தர மறுத்து விட்டார்கள். சேர்ந்த உடனேயே எப்படி மேடம் நானும் லீவ் கேட்க முடியும்? இதனால் ரிஷி மனநோயில் பாதிக்கப்பட்டு என்னையும் குழந்தையும் வெறுக்கத் தொடங்கினார். அவருக்கு பாஸ்போர்ட் விசா பிரச்சனை வந்து எல்லாரும் நான் குழந்தையுடன் அவருடன் இந்தியா வரும்படி நேரிட்டது. என் தாய் இறந்து விட்டதும் தன் தந்தைக்கு பிஎம்சியில் சிகிச்சை செலவுகள் சமாளிக்க முடியாததால் ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டதாகவும் எனக்கு தகவல் கிடைத்தது. ரிஷி வீட்டில் அவனை மட்டும் சேர்த்து கொண்டார்கள், என்னை அனுமதிக்கவில்லை. உங்களை தொடர்பு கொண்ட போதுதான் நீங்கள் வெளிநாட்டில் இருப்பதால் எனக்கு என்ன செய்வதென்று புரியாமல் நீங்கள் அனுமதி வாங்கி கொடுத்த சபாட்டிக்கல் லீவ் முடியும் தருணம் நான் உயர் அதிகாரியிடம் சென்று அனுமதி பெற்று வேலையில் மறுபடியும் சேர்ந்தேன். ஆமாம், பச்சை குழந்தைய என்ன பண்ண என்று கேட்டாள் ரேவதி. அம்மாவின் கடையில் வேலை பார்த்த அஞ்சலை அம்மா தான் எனக்கு உதவி செய்ய முன் வந்தார். ராணிப்பேட்டையில் குழந்தையை நான் தனியாக விட்டுவிட்டு நான் நான் தனியாக ஹாஸ்டலிலும் என் கணவன் அவர்கள் வீட்டிலும் இருந்து கொண்டோம். அப்பப்ப என்னை வந்து பார்ப்பார். ஆனால் சண்டை சச்சரவை என்று எங்களுக்குள் எக்கச்சக்கமாக நடக்க ஆரம்பித்து விட்டது. அவர் பழியெல்லாம் என் என் மேல் போடவும் நான் அவர் மேல் போடவும் மன நிம்மதி இல்லாமல் போனது. போன மாதம் என் கணவர் வேலையில்லா மனசோர்வு, வெளிநாடு வேலை இல்லை என்பதை குறித்து அவர்கள் வீட்டில் குத்தி காட்டிய பேச்சுகள் எல்லாம் சேர்ந்து தன் வீட்டிலேயே தற்கொலை செய்து கொண்டார் என்று கூறி முடித்தாள். அதிர்ச்சியுடன் மீனுவை பார்க்க அவளிடம், ரிஷி வீட்டு மனிதர்களிடம் ஏதாவது பிரச்சனை இருக்கா என்றேன். ஆமாம் மேடம் என்று கூறி தொடர்ந்தாள்.
அவர் சொத்தில் எனக்கும் குழந்தைக்கும் உரிமை இருக்கக்கூடாது என்று நான் எழுதி கொடுக்க வேண்டுமாம். இல்லையென்றால் வேலையை விட்டு ரிஷியின் தம்பியை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமாம். நீ என்ன முடிவு எடுக்கப் போகிறாய் என்றாள் ரேவதி. மேடம், எனக்கே ஒன்றும் புரியல. நீங்கள் தான் மேடம் எனக்கு வழி காண்பிக்க வேண்டும். நீங்கள் மட்டும் வேலையை விடாத சபாட்டிக்கல் லீவு போடுன்னு சொன்னது தான் மேடம் எனக்கு எனக்கு இன்று என் காலில் நிற்கக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. இல்லையென்றால் என்னோட நிலைமை எப்படி இருக்கும் என்று வருத்தப்பட்டாள். ஒரு நாள் எனக்கு யோசிக்க டைம் கொடு என்று அழைத்துச் சென்றாள். தனக்கு இருபத்தி ஆறு வருடம் முன் நடந்த கொடுமை இன்று மீனுவின் வாழ்க்கையில் நடந்துள்ளதை பற்றி வேதனை அடைந்தாள். தன் கணவன் வெளிநாடு செல்லவில்லை. ஆனால் தன்னிடம் ஒரு ஆண்டு குடும்பம் நடத்தி பம்பாயில் உள்ள தன் பெற்றோரை பார்த்து சம்மதம் வாங்கி வருவதாக கூறினவர் இரண்டு வாரங்கள் ஆகியும் தகவல் இல்லாமல் இருக்கவே அவளுக்கு தலை சுற்றல், வாந்தி என்று தொடங்கி மருத்துவரிடம் சென்று பார்த்ததில் அவள் கருவுற்று இருப்பதாக கூறினார்கள். அப்பொழுது அவளுக்கு வயது பத்தொன்பது. தான் சிலரிடம் கடன் பெற்று பம்பாயில் அவர் வீட்டுக்கு முகவரியை தேடி சென்று அலைந்தேன். அவரை பார்க்கவே முடியவில்லை. அவர் வீட்டினர் என்னை அடித்து துன்புறுத்தியதாகவும் தான் சோர்ந்து ஒரு தெருவோரம் அழுத நிலையில் இருந்ததாகவும் மீனுவிடம் பகிர்ந்து கொண்டாள். தன் நிலையை பார்த்து இருவர் என் தன் மீது பரிதாபப்பட்டு தனக்கு உணவு வாங்கி கொடுத்து ஒரு விடுதியில் சேர்த்து விட்டார்கள். அப்பொழுதுதான் அவளுக்கு புரிந்தது அது ஒரு விபச்சார விடுதி என்று. தன்னை ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்று விட்டார்கள் அந்த துரோகிகள் என்ற உண்மையும் புரிந்தது. எப்படியோ அங்கிருந்து தப்பி ரயிலில் ஏறி சென்னைக்கு வந்து என்ன செய்வது என்று புரியாமல் இருந்த பொழுது என் படித்த சர்டிஃபிகேட் மட்டும்தான் எனக்கு துணையாக நின்றது. எனக்காக ரயில் டிக்கெட் வாங்கி கொடுத்த அந்த நல்லவர் எனக்கு அரசாங்க வேலையும் வாங்கி கொடுத்தார். மேடம் என்று மீனு அழுதே விட்டாள். உங்கள் கணவர் வரவே இல்லையா என்று சோகத்துடன் கேட்டாள். ம், வந்தார். தன் தன் நடத்தையில் சந்தேகப்பட்டும் குழந்தையை சந்தேகப்பட்டும் வார்த்தைகளால் என்னை துன்புறுத்தினார். தான் இப்பொழுது அரசாங்க வே வேலையில் இருப்பதால் அவருக்கு என் மீது கவனம் இல்லாமல் என் சம்பளத்தின் மீது கவனம் இருந்ததை நான் ஒரே நாளில் புரிந்து கொண்டேன். பிறகு நான் நல்ல முடிவிற்கு வந்தேன். ஒரு பெண்ணிற்கு தாய் தந்தை சில காலம்தான் பாதுகாப்பு கொடுக்க முடியும். அதற்கு பிறகு அவள் படிப்பும் வேலையும் சம்பாத்தியம் மட்டுமே அவளுக்கு தோள் கொடுக்கும் என்ற உண்மையை புரிந்து கொண்டு வேலையில் சேர்ந்து பரீட்சைகள் எழுதி இன்று உயர் நிலையில் தன் காலில் நின்று ஊன்று தன் மகனை தனியாளாக வளர்த்து இன்று நல்ல நிலையில் வேலைக்கு அமர்த்துள்ளேன். அதனால்தான் உன்னிடம் எனக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் எப்பொழுதும் என்று மீனுவை வாஞ்சையுடன் அணைத்தாள் ரேவதி. மீ மீனுவிற்காக மனு தாக்கல் செய்து அவருக்கு வக்கீலின் மூலம் ரிஷியின் குடும்ப சொத்தில் கணிசமான தொகையை மீனுவின் குழந்தைக்கு வாங்கியும் கொடுத்தாள். மீனுவை ப்ரமோஷன் பரீட்சை எழுத வைத்து இன்று தன் சொந்த காலில் குழந்தையை நிற்கும் அளவிற்கு தைரியமும் கொடுத்தாள். ரேவதி இப்பொழுது ரிட்டையர் ஆகி மீனு குழந்தையுடன் சந்தோஷமாக வாழ்கிறாள். மீனுவும் ரேவதியின் பாதுகாப்பில் நிம்மதியாக வேலைக்கு சென்று குழந்தையும் நல்ல முறையில் படிக்க வைக்கிறாள். பெண் எப்படி வாழ்வில் போராடி வெற்றி பெற்றாள் என்பதை விளக்கும் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் வியூஸ் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைபும் பண்ணி லைக் பட்டனை தட்டி என்னை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணிங்கன்னா நல்ல நல்ல கதைகளுடன் உங்களுடன் இணைவேன். நன்றி, வணக்கம்.